அத்தனை விதமான எசன்ஸ்,
உள்ளூர் உற்பத்திக்கு ஏற்ற மாதிரியான ஹோட்டல் பேக்கேஜிங் ஐட்டங்கள் ஃபுல்லாக அதில் இருக்குது.
பேக்கேஜிங் ஐட்டம். ம்.
கேக் வந்து செய்கிறதுக்கான அத்தனை பொருட்களும் வந்து இங்கே இருக்கு.
மோல்டிங்கில் வந்து இப்போ ஐசிங் பழகி கொள்கிற ஆட்களுக்கு ஏற்ற மாதிரியான பொருட்கள்,
ம். ம்ஹ்ம்.
இந்தியாவிலே இருந்து இறக்குமதி செய்யப்படுகிற மூலிகைகள். யாழ்ப்பாணத்தில் வந்து மூலிகை பொருட்கள் எங்கே வாங்கலாம்னு தேடி திரிகிறவங்களுக்கு கண்டிப்பாக வந்து இந்த காணொலி ஒரு பிரியோசனமான காணொலியாக இருக்குமென்னு நம்புகிறேன்.
ஐஸ்கிரீம் பாயக்கூடிய ஐட்டங்கள், டொப்பிங் ஐட்டங்கள், ஹோட்டல் ஐட்டங்கள், ட்ரேகள் அளவின்படி பெற்றுக்கொள்ளலாம். எட்டு பத்துன்னு சொல்லி அதில் அஞ்சு செட் உள்ளது, ஏழு செட் உள்ளது, பன்னெண்டு செட் உள்ளது எல்லாம் இருக்குது. சகல விதமான எசன்ஸ்களும் எங்கள்கிட்ட இருக்குது.
வணக்கம். இந்த காணொலியில் வந்து நாங்கள் என்ன விஷயம் பார்க்க போகிறோம்னு சொன்னால், யாழ்ப்பாணத்தில் இருக்கிற ஒரு கடை. நாங்கள் அந்த கடையில் வாடிக்கையாளர் தான். அந்த வகையில் கண்டிப்பாக வந்து இந்த கடையை காட்சிப்படுத்த வேணும் என்று தான் இந்த காணொலி. காரணம் இருக்குது என்னென்னு சொன்னால், அதிகமான வாடிக்கையாளர்களை நாங்கள் அங்கே போனால் எப்போவுமே பார்க்கலாம். சில்லறை விற்பனை நிலையமும் மொத்த விற்பனை நிலையமாக இரண்டு தரப்பட்ட வாடிக்கையாளர்களை கொண்ட ஒரு விற்பனை நிலையமாக வந்து இருக்குது. நாங்கள் பார்க்க போகிற கடை வந்து சத்திரச்சந்தியிலிருந்து ஆஸ்பத்திரி வீதி நோக்கி போய்க்குள்ள ஒரு முப்பது மீட்டர் தொலைவிலே இருக்குது பெட்டா எசன்ஸ்ன்னு சொல்லி. இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அத்தனை விதமான எசன்ஸ், அந்த கலரிங் எல்லாமே வந்து நீங்கள் இங்கே பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதே நேரம் வந்து இங்கே கேக் வந்து செய்கிறதுக்கான அத்தனை பொருட்களும் வந்து இங்கே இருக்குது. அதாவது நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ புதுசாக வந்து யாராச்சும் கேக் செய்யணும்னு சொல்லி ஆசைப்பட்டு கேக் செய்கிறதுக்கான மூலப்பொருட்கள் வாங்க வேணும், எங்கே எங்கே இருக்குன்னு சொல்லி தேடி தெரியாமல் இங்கே வந்து போனீங்கன்னா அத்தனை பொருட்களும் வந்து இருக்குது. அதே நேரம் கேக் செய்கிறதுக்கான அத்தனை கலரிங்களும் எல்லாமே வந்து இங்கே இருக்குது. அதை விட பார்த்தீங்கன்னு சொன்னால் முக்கியமான விஷயம் என்னென்னு சொன்னால், இந்தியாவிலே இருந்து இறக்குமதி செய்யப்படுகிற மூலிகைகள், எங்களுக்கு தெரியாத அதிகமான மூலிகைகள் நான் அங்கே தான் போய் பார்த்துருந்தேன். யாழ்ப்பாணத்தில் வந்து மூலிகை பொருட்கள் எங்கே வாங்கலாமென்று தேடி திரிகிறவங்களுக்கு கண்டிப்பாக வந்து இந்த காணொலி ஒரு பிரியோசனமான காணொலியாக இருக்குமென்னு நம்புகிறேன். என்னென்னு சொன்னால், இந்தியாவிலேருந்து இறக்குமதி செய்யப்படுகிற மூலிகை பொருட்கள் அத்தனையும் வந்து இங்கே இருக்குது. இந்த காணொலி வந்து என்னதுக்காகன்னு சொன்னால், யாழ்ப்பாணத்தில் எங்கெங்கே என்னென்ன பொருட்கள் இருக்குன்னு சொல்லி பல பேருக்கு தேடி திரிகிறதே ஒரு பெரும்பாடாக இருக்குது. கண்டிப்பாக வந்து இந்த காணொலி உங்களுக்கு பிரியோசனமான காணொலியாக இருக்குமென்னு நம்புகிறேன். மறக்காமல் எங்களோட சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க காணொலி போகலாம்.
ஹோட்டல் ஐட்டங்கள் வச்சுருக்கிறோம்.
ம்ஹ்ம்.
ஹோட்டலுக்கு தேவையான எசன்ஸ் எசன்ஸ் ஐட்டங்கள், செசாமி ஆயில், மற்றது சோஸ் ஐட்டங்கள், அடுத்த ஆயில் ஐட்டங்கள், மற்ற லைம் ஆயில், அப்படியான தேவையான ஐட்டங்கள், லிக்விட் ஐட்டம் ஃபுல்லாக இதுக்குள்ளே இருக்குது.
ம்.
அடுத்து மேலே உள்ளதெல்லாம் இந்த ஹோட்டல் ஹோட்டல்ஸ் பேக்கேஜிங்கு கேட்டான பேக் பண்ணக்கூடிய ஐட்டங்கள்,
பேக்கேஜிங் ஐட்டங்கள். ம்ஹ்ம். ஓ ஓ ஓகே. ஒரு போட்டல் இது முடியும் மாதிரி.
போத்தல் மேல் மூடி ஐட்டங்கள், அந்த அதோடு சம்மந்தப்பட்ட ஷொப்பர்கள், லேபிள் ஐட்டங்கள், உள்ளூர் உற்பத்திக்கு ஏற்ற மாதிரியான ஹோட்டல் பேக்கேஜிங் ஐட்டங்கள் ஃபுல்லாக அதில் இருக்குது.
பேக்கேஜிங் ஐட்டம். ம்.
மோல்டிங்கில் வந்து இப்போ ஐசிங் பழகி கொள்கிற ஆட்களுக்கு ஏற்ற மாதிரியான பொருட்கள் இப்போ பேசிக்கிலேருந்து இருக்குது.
ம். ம்ஹ்ம்.
நார்மலாக பழகிக்க இப்போ ஒரு ட்ரைனிங் போய் பழகினோம் தானே, அவைக்கேற்றமான ஐட்டங்கள் ஃபுல்லாகவே வீட்டில் இருக்குது.
ஓம் ஓம்
வகைப்படுத்தி சொல்ல தேவையில்லை, வீடியோவிலே நம்மளாக தெரியுது.
ம்
மேலதிகமாக பார்த்து நேரடி கடை ஷாப் கடைக்கு வந்தீங்கன்னு சொன்னால் மிச்சத்தை பார்த்து பெற்றுக்கொள்ளலாம். அதோட சம்மந்தப்பட்ட கலர்ஸ் ஐட்டங்கள்,
ஆ கலரா
எடிபிள் இது சாப்பாடு பாயக்கூடிய கலர்ஸ் ஐட்டங்கள் டோட்டலாகவே டஸ்ட்டு, கலர்ஸ், மற்றது அந்த டஸ்ட்டுக்கு ஏற்ற மேல் டெக்கரேட் டெக்கரேட் ஐட்டங்களுக்கு அந்த சில்வர் பண்ண டஸ்ட்டு, கோல்டு டஸ்ட்டுன்னு சொல்லி அந்த வகைப்படுத்தின டஸ்ட்டுகள் தேவையான கலர்ஸுகள் இருக்குது. அது ஃபுல்லாகவே எசன்ஸ் எசன் இது வந்து ஃபுல்லாகவே இந்த ஐட்டம் கலர்ஸ் ஐட்டம் ஃபுல்லாக edible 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 colours ஃபுல்லாகவே.
எசென்சியல் இங்கே என்ன? ஆ கேக்கில் கலருக்கு கொண்டு வர்றது edible colours. ஆ ஆ
அதுக்குள்ளே உள்ள ஃபுல்லாகவே கேக் ஐட்டங்களுக்கு ஏற்ற மோல்டு மோல்ட் கீழே உள்ள மோல்ட் ஐட்டங்கள்.
கீழே இருக்குது. ஆ
இப்போ லாஸ்ட்டாக உள்ள அவ்வளோ வந்து இந்த டொப்பர்ஸ் தேவையான துப்பிக்கு ஐட்டங்கள், மாடலிங் அந்த ஐட்டங்கள் ஃபுல்லாக இருக்குது.
ம்
இதுக்குள்ளே இந்த ஐட்டம் ஃபுல்லாகவே ஐசிங் பேக் ஐட்டங்கள் இது சாம்பிள் வச்சுருக்கு. இதுக்குள்ளே வேறு வேறு சைஸுகள் இருக்குது. இதில் இருக்கிற ஐட்டம் எல்லாமே டெக்கரேட்டுக்கு ஏற்ற மேல் ஐசிங் மோல்டுக்கு மேலே போடக்கூடிய ஸ்டோன் ஐட்டங்கள் ஃபுல்லாகவே. இது வந்து சாப்பாடு பாய்க்கக்கூடிய ஐட்டங்கள், கப் ஐட்டங்கள், பேப்பர் கப், பேப்பர் கஸ் ஐட்டங்கள் டோட்டலாகவே பேப்பர் பேப்பர் ஐட்டங்கள்லாம் இப்போ சமூகத்துக்கு ஏற்ற மாதிரி ஃபுல்லாகவே டோட்டலாக பேப்பர்ஸ் கப் ஐட்டமே நாங்கள் பாய்க்கி வலிக்கிட்டு இருக்கிறோம்.
ம் மேலே இருக்கிற பேப்பர் ஆ பேப்பர் கப்.
இது ஃபுல்லாகவே சைஸ்கள் கூடுதலாக பெற்றுக்கொள்ளலாம், தேவையான சைஸ்கள் இருக்குது.
ம்
இது ஃபுல்லாக கலர்ஸ் ஐட்டங்கள், கலர்ஸ் ஐட்டங்கள் சொல்லி food colours, food colours ஃபுல்லாகவே இதில் ஒரு பிராண்டுகள் இருக்குது.
ஆ food colour இங்கே.
அதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் ஃபுல்லாக இது ஃபுல்லாகவே ஃபுட் கலர் ஐட்டங்கள். அடுத்து இந்த இடையில உள்ள வந்து எமல்சன் ஐட்டம்னு சொல்லி இந்த ரிங்ஸ் கரைக்கிற ஐட்டங்கள் அது வேறு.
ஆ இதில் இருக்கிறது.
அதில் வந்து சைஸ்கள் இருக்குது. இதில் ஒரு சைஸ் காட்டியிருக்கு, வேறு தேவையான சைஸ்கள் பெற்றுக்கொள்ளலாம். டிஸ்பிளே பண்ணிக்கிற தவிர ஏனையவே இருக்குது.
ம்
இதில் நார்மலாக அதில் பெற்று காட்டக்கூடிய ஐட்டங்களை காட்டியிருக்கு. ஆனால் இது தேவையான எசன்ஸ் ஐட்டங்கள் நம்மகிட்ட இருக்குது.
ம்
எசன்ஸ் வந்து பெட்ட எசன்ஸான பேர் எசன்ஸோட சம்மந்தப்பட்ட ஐட்டங்கள் ஃபுல்லாக இருக்குது. பேக்ஸ் ஐட்டங்கள் எல்லாமே நம்ம பேன் பேக்கேஜ் தான் விற்கிறோம்.
ஆ கீழே வந்து எல்லா வகை பேக்கும் இருக்கா அப்படியே?
எல்லா வகையான பேக்குகளும் இருக்குது. வெளி கல்யாணம் திருமணத்துக்கு ஏற்ற மாதிரி பேக்குகள், மற்றபடி ஹேண்ட் பேக்கு அது மாதிரி ஃபுல்லாகவே இருக்குது.
ம்
இதுக்குள்ளே பேக் ஐட்டங்கள் ஃபுல்லாக இருக்குது இதுக்குள்ளே.
ம்
இதுக்கு வந்து கூடுதலாக ஐஸ்கிரீம் பாயக்கூடிய ஐட்டங்கள், டொப்பிங் ஐட்டங்கள், ஹோட்டல் ஐட்டங்கள், மற்ற ஹோட்டல் வந்து பேபிகார்ன் மஷ்ரூம் சூப்புகள் பாய்க்கிற sweet corn, baby corn, mushroom அந்த செக்ஷன் ஃபுல்லாக இதுக்குள்ளே இருக்குது.
ம் ம்
அதோடு சேர்த்து பேஸ்ட் ஐட்டங்கள், தக்காளி பேஸ்ட் ஐட்டங்கள் அது ஃபுல்லாகவே மேல் செக்ஷன் ஃபுல்லாக இருக்குது. அது கீழக்குள்ள ஐட்டங்கள் எல்லாமே ஜெல்லி ஐட்டங்கள். இப்போ ஐஸ்கிரீம் பாய்க்கக்கூடிய ஜெல்லிகள், சின்னாக்கள் கூல் பண்ணி சாப்பிடக்கூடிய ட்ரைக்ராவே சாப்பிடக்கூடிய ஜெல்லி ஐட்டங்கள் ஃபுல்லாக இதுக்குள்ளே இருக்குது.
ம் ம்
அப்படியே இப்போ இங்கால வந்தோம்னு சொன்னால் பேக்கரி ஐட்டங்களில் வந்து ஈஸ்ட் ஐட்டங்கள் இருக்குது.
இங்கால ஆ
ஆ ஈஸ்ட் எல்லாம் அதில் நாலஞ்சு வகை இருக்குது. இப்போ நார்மலாக குறிப்பிட்ட அளவில் டிஸ்பிளே பண்ணியிருக்கிறோம். மிச்சம் மீதி இருக்குது எங்கள்கிட்ட. அதில் உங்களுக்கு தேவையான ஐட்டங்களை பார்த்து கொள்ளலாம். மற்றது ஜாம் ஐட்டங்கள், எங்களோட கேக்குக்கு பாய்க்கிற ஜாம் ஐட்டங்கள்ல இருந்து சகல ஜாம் ஐட்டங்களும் இருக்குது. கீழே உள்ளது டின்பால் ஐட்டங்கள். டின்பால் ஐட்டங்கள் ஆ டின்பால் வந்து ஒரு கிலோ ஒரு கிலோவிலையும் இருக்குது, அஞ்சூறு கிராம் இருக்குது இந்த ஐட்டங்கள்.
அதில் டின் பேக் வந்து லீட்டர் கணக்காக வாங்குற இருக்கா இல்லை என்ன? ஆ
அதுக்குள்ளே உள்ளது ஐசிங் சுகர், ஐசிங் பாய்க்கிற ஐசிங் சுகர் இந்த ஐட்டம் ஃபுல்லாக இருக்குது.
ஆ
இங்கால போனால் இது பப்பட ஐட்டங்கள் ஃபுல்லாகவே வகையாக கலர்கள் டிசைன்கள் இருக்குது. இதோட போனால் இது வந்து வாசனை ஒரு திரவியங்கள் நல்லா ஏலக்காய், கிராம்பு, அன்னாசிப்பூ, அடுத்தது சாதிக்காய், சாதிப்பூ, அடுத்தது ஊரான் மிளகு இருக்குது.
வாசனை திரவியங்கள். ம் ம் ம்
இதில் ஒரு ஏழு வகையான வாசனை திரவிய பொருட்கள் இருக்குது. இதோட கரு கருவா ஐட்டமும் இருக்குது. கருவாவும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி வரும் கருவா ஐட்டங்களும் இருக்குது.
ஆ கருவா இருக்கேன். ம்
மொத்தம் சில்லறை விற்பனை ரெண்டுமே இருக்குது. இங்கெல்லாம் போனோம்னு சொன்னால் காஃபி ஐட்டங்கள், காஃபி ஐட்டங்கள், அதாவது இந்த ரெடியாக ரெடி பண்ண ரிங் பவுடர். ரிங் பவுடர்னு சொன்னால் இது வந்து தண்ணி ம கூடுதலான தண்ணி இதுலேயே சூடு சீனி, எசன்ஸ், கலர் எல்லாம் மிக்ஸ் பண்ணியிருக்கு.
ஆ ம் ம்
இதுக்கு நாங்கள் தண்ணி மட்டும் மிக்ஸ் பண்ணால் சரி. அதுக்கேற்ற மாதிரி இதில் சைஸ்கள் இருக்குது. சும்மா சின்ன சைஸ்லேருந்து மீடியம் சைஸ்லேருந்து பெரிய வாலி மட்டும் சைஸ்கள் இருக்குது. பின்னால் இருக்குது, அதை பற்றி பா பார்க்கலாம்.
ம் ம்
அதுக்கு முன்னாடி இந்தியாவில் ஃபுல்லாக ஜெலி ஐட்டங்கள், ஜெலி ஐட்டங்கள் இருக்குது. மற்றது மசாலா ஐட்டங்கள்.
கீழே இருக்கா மசாலா தூள்.
இப்போ ஹோட்டல் ஹோட்டல் ஸ்டாக்கள் பாய்க்கிற மசாலா ஐட்டங்கள்.
ம்
கீழே உள்ள எல்லாமே மீன் சாப்பாடு, ஃபிஷ் மேஷ் மீன் மீன் சாப்பாடு ஐட்டங்கள்.
ஆ அதுவும் இருக்கா?
இங்கே அப்படியே நெய் ஐட்டத்தில் வந்து கோயில்கள் கோயில்களுக்கு தேவையான நெய் ஐட்டங்கள், தேன் ஐட்டங்கள் இருக்குது.
அதில்
இது வந்து கோயில் தேவைக்கேற்ற ஐட்டங்கள் ஃபுல்லாகவே கோயில் அவசரங்களுக்கு பாய்க்கக்கூடியது.
ம்
ரிச் கேக்குக்கு பயன்படுத்தக்குள்ள ஃப்ரூட்ஸ் ஐட்டங்கள், ஐந்து வகையான பழங்கள், ஐசிங் கட்டர்ஸ் ஐட்டங்கள்லாம் இங்கால கூடுதலாக வச்சுருக்கு. ரிப்பன் ஐட்டங்கள், கட்டர்ஸ் ஐட்டங்கள், இது ஃபுல்லாகவே இந்த ரெஜிஹோமை சுற்றி சைட்டுக்கு அவங்க வந்து தேவையான கலசங்களை வந்து பெற்று அதுக்கு தேவையான கலசம் வந்து எடுத்து அந்த ஃபுல் அவுட்லைன் ஃபுல்லாக டெக்கரேட் பண்ணக்கூடிய ஐட்டங்கள் இது ஃபுல்லாகவே.
இது என்ன இது வந்தோன்னா? ஆ ரைட் ரைட் ரைட்டு டெக்கரேட் பண்ணுறது ஐசிங் ஏன்னா ம்
மேலே உள்ளது எல்லாமே கேக் ட்ரே ஐட்டங்கள், பேக் பண்ணக்கூடிய கேக் ட்ரே ஐட்டங்கள்.
இந்த கேக் ட்ரேயில் அதெல்லாம்
மற்றது இது வந்து கேக் ட்ரே, கேக்கை வச்சு கீழே தட்டு ஐட்டங்கள் ஃபுல்லாகவே அந்த ஒவ்வொரு சைஸுக்கு ஏற்ற மாதிரி இருக்குது.
தட்டு. ம் கேக். ம்
பத்து இஞ்சி, எட்டு இஞ்சி அண்டு அதில் இருபத்தி ரெண்டு இஞ்சி மட்டும் சைஸுகள் இருக்கிறது. மற்ற இது ஃபுல்லாகவே முதல் பார்த்த மாதிரி எடிபிள் சுவ போல்ஸ் ஐட்டங்கள், ரைஸ்கள்.
எடிபிள் எடிபிள் ஐட்டம்.
இதில் வந்து கூடுதலான கலர்ஸ்கள் இருக்குது. கலர்ஸ்கள் வந்து கூடுதலாக ஒரு ஒரு கூடுதலான ஐட்டங்கள் இருக்குது.
ஆ உள்ளுக்கு நிறைய கலர்ஸ்
இந்த இந்த ஐட்டங்கள் எல்லாமே எல்லாம் சகலமே சாப்பிடக்கூடிய ஐட்டங்கள் தான்.
கோல்டு. ம் ம் இருக்குது.
எடிபிள் ஐட்டங்கள் ஃபுல்லாக பலூன் ஐட்டங்கள், பலூன் ஐட்டங்கள் ஃபுல்லாகவே இருக்கிறது.
ஆ, பலூன்ஸும் இருக்குது.
ஹாப்பி பர்த்டே பலூன்லேருந்து வெட்டிங் பலூன்லேருந்து சகல விதமான பலூன்ஸ் ஐட்டங்கள் இருக்குது. அதனால் உள்ள banner item, happy birthday banners அந்த ஐட்டங்கள் இருக்கிறது.
ஆ, அந்த பேனர் ரைட்டு.
இதில் எல்லாமே கேக் அடிக்கக்கூடிய ட்ரேகள் அளவின்படி பெற்றுக்கொள்ளலாம். எட்டு பத்துன்னு சொல்லி அதில் அஞ்சு செட் உள்ளது, ஏழு செட் உள்ளது, பன்னெண்டு செட் உள்ளது எல்லாம் இருக்குது.
ம்.
இது வந்து கப் கப் கேக் அடிக்கிற ட்ரே, கேக் அடிக்கிற இதுக்கேற்ற பேப்பர்ஸ் எல்லாம் உள்ள இருக்குது.
கப் கேக்கு ஏற்ற மாதிரி. ஆ
பேக் பண்ணக்கூடிய பேப்பர்ஸ் அந்த ஃபுல்லாகவே இருக்குது. இங்கால உள்ள எல்லாமே ஹாப்பி பர்த்டே டெக்கரேட் ஐட்டங்கள். இப்போ நீங்கள் ரைசிங் ரைசிங் ஒன்று செய்தீங்கன்னு சொன்னால், இப்போ நீங்கள் செய்தீங்கன்னு சொன்னால் அதுக்கு மேலே வைக்கக்கூடிய டிசைனர்களுக்கான கப்புள்ஸ் வெட்டிங் கல்யாணம் திருமணத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த ஐட்டத்திலிருந்து டோல்ஸ் ஐட்டங்கள், ரைட் my lady அந்த டோல்னு சொல்லி டோல் வச்சு ஸ்கர்ட் செய்கிற அந்த செக்ஷன் ஃபுல்லாக இதில் இருக்கிறது.
ஆ ஐசி கேக்குக்கு மேலே வைக்க. ம் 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 ம்
இது சைட்டுக்கு இது மாதிரி இது சிறுவர்களுக்கான அலஸ்பேன், இந்த ஹாப்பி சின்ன பேர்த்தேக்காரருக்கு அலஸ்பேன் மாதிரி போட்டுக்கிற ஐட்டம் மாதிரி ஹாப்பி பர்த்டே ஐட்டம் ஃபுல்லாகவே இதில் கூடுதலான அளவு இருக்குது.
ம் ம்
மிகுதி வேறு இருக்கிறது. இது மெழுகு தண்ணியில் மிதக்கக்கூடிய மெழுகுவர்த்தி.
ஆ ரைட்டு.
இது வந்து கூடுதலாக டீ கேன்ஸ்ன்னு சொல்லுவாங்க, டீ லைட்டுன்னு தான் சொல்கிறது இது.
ம் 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 ரைட்.
சரியா? இந்த ஐட்டம் ஃபுல்லாகவே இதில் வேறு வேறு கலர்ஸ்கள் இருக்குது, தேவையான கலர்ஸ்கள் எடுத்து கொள்ளலாம்.
ஆஹா.
மற்ற இது வெட்டிங்களுக்கு ஹாப்பி பர்த்டே அதுக்கான லெட்டர்ஸ், தனித்தனி லெட்டர்ஸ், ஒவ்வொரு ஒவ்வொரு லெட்டர்ஸாக நீங்கள் தேவையான லெட்டர் உங்களை ஸ்பெல்லிங் இங்கிலீஷ் நம்ம ஏற்ற மாதிரி எடுத்துக்கொள்ளலாம், அவரவர் பேர்களுக்கு ஏற்ற மாதிரி அதில் இருக்கலாம்.
ரைட், அடுத்து ம்.
பட் இது rich cake cutter, rich cake செய்து முடிஞ்சது கட் பண்ணி எடுக்கிற கட்டர்ஸ்.
ஆ, rich கேக்கு.
இதில் வந்து ஒவ்வொரு சைஸ்கள் இருக்குது, என்னென்ன சைஸ்ன்னு சொல்லி சைஸ் ஐட்டம் ஃபுல்லாகவே இதில் இருக்குது. இதில் ஒரு கட்டரில் இருபத்தஞ்சி பீசஸ் போட்டு வரும், கட் பண்ணி எடுக்கிற ஐட்டம். இது ஃபுல்லாகவே ஹாப்பி பர்த்டே பேனர், பின்னுக்கு பேனருக்கு பின்னுக்கு அடிக்கக்கூடிய ஹாப்பி பர்த்டேன்னு அடிக்க பேனர் ஐட்டங்கள். இது வந்து பேண்ட் ஐட்டங்கள், பேண்டுன்னு சொல்லி ஹாப்பி பர்த்டே பேண்ட் கூடுதலாக அதுதான் இப்போ ஃபேஷனாக விரும்புகிறாங்க எல்லோரும்.
ஆ, இதில் இருக்குது. ம் ம்
இது போ ஐட்டங்கள், கத்தி கட்டுற போவிலேருந்து ஹார்களுக்கு டெக்கரேட் பண்ணுற போ ஐட்டங்கள், அது ஃபுல்லாகவே இதுதான் இந்த ஐட்டங்கள். இது கேக் வைக்கக்கூடிய புக்ஸ்,
புக்ஸ். ஆ ரைட், அந்தந்த சைஸுக்கு ஏற்ற மாதிரி.
அந்தந்த சைஸுக்கு ஏற்ற மாதிரி இருக்குது. ஒவ்வொரு சைஸ்லேயும் இதில் வரும். இதுக்கேற்ற தட்டும் இருக்குது, பாக்ஸும் இருக்குது.
ம்.
இது ஒன் டே போட்டுன்னு சொல்லுவாங்க. ஒன் டே போட்டுன்னு சொல்லி தேவையான சைஸில் பெற்றுக்கொள்ளலாம். இதில்
கேக்கின் சைஸுக்கு ஏற்ற மாதிரி இங்கே.
சைஸுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் உங்களோட அளவின்படி பெற்றுக்கொள்ளலாம். மற்ற இதில் வந்து ரெஜிவம் ரெஜிவம் வந்து உள்ளுக்கு வைத்து ஒரு
ஆ, இதுவும் நல்லா இருக்கும் கோல்டு. இது ரெஜிமோமில் வருது தானே?
இப்போ ரெஜிவோம் வந்து உள்ளுக்கு ஒரு ரெஜிஃபோமில் மேலே கோல்ட் பண்ணி டெக் பண்ணி கிடக்கு.
ம் ம்
இதில் வேறு சைஸ்களும் இருக்குது, சதுரம் வட்டம் வந்து இதில் சைஸ் ஐட்டங்கள் இருக்குது.
எல்லாமே இருக்கு.
அது ஃபுல்லாகவே பர்த்டே ஹேண்டில்ஸ் ஐட்டங்கள்.
ஆ
மெழுகு தெரியுமா, நம்ம நம்ம நம்மலேருந்து சைவர் மட்டும் இருக்குது. அப்படி தேவையான மற்ற இது ஃபோயில் பேலன் ஐட்டங்கள்.
ம் ம்
ஊதி கட்டி விடுவாங்க பின்னுக்கு அந்த ஐட்டம் ஃபுல்லாகவே எல்லா நம்பரும் பெற்றுக்கொள்ளலாம்.
ஓ எல்லா நம்பர்லையும் எடுக்கலாம் வேணா.
மற்ற இது டெக்கரேட் ஐட்டங்கள், கேண்டிஸ் ஐட்டங்கள் ஃபுல்லாக இதில் இருக்குது மளிகை. மற்றது அதில் உள்ள எல்லாமே டஸ்ட், அந்த டஸ்ட் ஃபொயில்னு சொல்லி இப்போ பின்னுக்கு நேம்ஸ் நேம் அடிக்கிறதுக்கு எல்லாமே டெக்கரேட்டுக்கெல்லாம் இருக்கிற ஐட்டங்கள் அதுலேயும் தேவையான சைஸ்களும் இருக்குது.
ஓ ம்
இது இங்கே பர்த்டே கேப்ஸ் ஐட்டங்கள். இது இது வந்து காப்பு அந்த தட்டுலேயே இது ஸ்கலப் பண்ணி வந்திருக்கு.
ஆ இப்போ புதுசாக வந்துட்டு போல இருக்கு இந்த மாடல் வேறு.
ரோட்டில் புதுசாக வந்திருக்கு. இது வந்து கொண்டே இருக்குது. இது ஒரு முறை மாறி மாறி வேறு இருக்குது இந்த சைஸ் ஐட்டம்.
ம் ம்
தேவையான கலசமும் இதில் எடுக்கலாம். கோல்டு சில்வர் மட்டும் இல்லை, வேறு கலசமும் இதில் வரும்.
வட்டத்துலேயும் இருக்குது, இதுலேயும் இருக்குது. ம்
வட்டம் சதுரம் கூடுதலாக அப்படியான சைஸாக எடுக்கலாம். மற்ற இது ஃபுல்லாக சிலிக்கோன்
ஆ சிலிக்கான் மோல்டு என்ன?
சிலிக்கோன் சிலிக்கோன் போட்ட அச்சுகள்.
ம்
பழைய கொள்ளைக்கு இது ஒரு ஈஸியான வழி. இப்போ
உங்கள்கிட்ட வந்து தொகையை எடுக்கிறேன்னா குறைஞ்சி போவீங்க.
ஓ மொத்தம் ஓ மொத்தமாக பெற்றுக்கொள்ளலாம், சில்லறையாக பெற்றுக்கொள்ளலாம்.
ஆ ஆ
மற்ற இது ஃபுல்லாகவே அந்த ஐட்டங்கள் தான், கோல்டு ஐட்டங்கள்.
மோல்டு ஐட்டம் தான் ஃபுல்லாக.
மற்றது இது வந்து இப்போ வீட்டு பாவனைக்கு சவக்காரம் தயாரிப்புக்கான அச்சுகள், சவக்கார அச்சுகள்.
ஆ
இப்போ கூடுதலாக எல்லாருமே சவக்காரம் செய்ய வழிகிட்டு இருக்காங்க. அதுக்கு தேவையான அச்சு ஐட்டங்கள் இது ஐட்டங்கள்.
ஆ
மாதிரி ஐஸ்கிரீம் மால்ட் ஐட்டங்கள், குல்பி குல்பி அதில் கேட்ட ஐட்டங்கள் ஃபுல்லாக ஐட்டங்கள் இது.
ஆ ஓ ஓ அச்சு அதுவுமே.
அப்படி இந்த ஐட்டம் ஃபுல்லாகவே அதுதான். இது ஃபுல்லாகவே டப்பாஸ் ஐட்டங்கள். நம்பர்ஸில் இருந்து ஃபோட்டோஸுகள் அப்படி அந்த ஸ்டிக்கர் ஷேப்பில் இது வந்து கேக்லேயே ஃபிக்ஸ் பண்ணி விடக்கூடிய மாதிரி ஐட்டங்கள் இது.
ம் ம் ம்
இதுகள் எல்லாமே டொப்பாஸ் ஐட்டங்கள். எல்லாமே மரத்தால் ஆக்கப்பட்டது, மற்றது பேப்பரால் ஆக்கப்பட்டது. இது வந்து ஃப்ளவர் சென்டர். ஃப்ளவர் சென்டர்னு சொல்கிறது கேக்குக்கு பூவுக்கு வைக்கக்கூடிய மகரந்தம்.
ஆ ரைட்.
மகரந்த ஐட்டம் தான் அது. அதில் வேறு கலர்ஸ்கள் இருக்குது, சைஸ்களும் இருக்குது.
இது சாப்பிடக்கூடிய மாதிரியா இல்லை சாப்பிட?
சாப்பாடு அது ஒரு எடிபிள் ஐட்டங்களும் இருக்குது. இந்த மற்றது எடிபிள் இல்லாத நான் எடிபிளும் இருக்குது.
ஆஹா
எப்படி வேணும்னா இது மால்ட்டு
கேக் இந்த
கேக்கு, இந்த மால்ட் கேக்கு இதில் கேக்கை ஊற்றி இந்த இதே ஆச்சு அப்படியே வரக்கூடிய மாதிரி மால்ட்.
அப்படியே வரும் அதே ஆயிடுச்சு. ம்
இதில் வந்து தேவையான சை கலர் இதில் இருக்குது எங்கள்கிட்ட.
வேறு வேறு டிசைனில் இருக்கா?
வேறு ஒரு நிறைய டிசைன்கள் இருக்குது.
ம்
இது வந்து கேக் ஸ்டாண்ட், இதுலேயும் வேறு வேறு சைஸ்கள் இருக்குது, பெற்றுக்கொள்ளலாம்.
கேக் இந்த ஸ்டாண்டு.
இது டிஸ்பிளே வச்சுருக்கு, தேவையான ஐட்டங்கள் இருக்குது. இது ஃபுல்லாகவே அதுக்கேற்ற ஐட்டங்கள்
ஆ அந்த ஒவ்வொரு சைஸில் இருக்குங்க.
சைஸில் இருக்குது. கட்டர்ஸ் ஐட்டங்கள் இப்போ கூடுதலாக ஹார்ட் ஷேப் அதெல்லாம் இப்போ எடுத்துட்டுருக்கோம்.
ம்
இப்போ தென் மாடலுக்கு ஏற்ற மாதிரி கூடுதலாக வெளியேருந்து எடுத்துருக்கிறோம் எல்லாமே. மற்ற இது கோயிலுக்கான கோயில்களுக்கான கும்ப நூல்கள், அம்மன் பட்டு, அதுக்கேற்ற திரவிய ஐட்டங்கள்.
கோயிலுக்கான நூல்கள், பட்டுகள் என்ன? ம் ம் ம்.
இது இது எல்லாமே திரவிய ஐட்டங்கள், கும்ப நூல் ஐட்டம், திரவிய ஐட்டங்கள்.
ஆ
இதால் உள்ள எல்லாமே அப்படியான ஐட்டங்கள் தான். சாம்பிராணி, ரசாயங்கள், மற்றது பட்டு நூலுகள், அது ஃபுல்லாகவே இதில் இங்கே கூட இது அபிஷேக கூடு, அபிஷேக திரவிய ஐட்டங்கள், விபூதி சந்தனம் குங்குமங்கள், அதோட சம்பந்தம் சாம்பிராணி வந்து எல்லா ஐட்டமும். ஒரு விதமான சாம்பிராணி சொன்னால் சகல ஐட்டமும் இருக்குது. டிடிஎஸ்ன்னு சொல்லி ஸ்பெஷல், அதில் இருந்து ஹைமார்க் சாம்பிராணி வந்து அந்த ஐட்டம் எல்லாமே இதுக்குள்ளே இருக்குது. திருநூல்கள் எல்லாமே இந்த செக்ஷனில் இருக்குது. இதில் இங்கால ஃபுல்லாக எல்லாமே சோஸ் ஐட்டங்கள், சோஸ் ஐட்டங்கள், மற்றது ரோஸ் சிரப் ஐட்டம், நெல்லி.
ஆ இதில் இருக்க சோர்ஸ் எண்ணெய்.
அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹோட்டல்ஸ் ஐட்டத்துலேயும் நிறைய ஐட்டம் இருக்குது. அதில் மற்றது நெய் இருக்குது, மற்ற சோயா சோஸ், சில்லி சோஸ், தக்காளி சோஸ், நெல்லி, ரோஸ் சிரப், கோகோனட் ஆயில், மற்றது லைம் ஆயில், சில்லி சோஸ், மற்றது கடுகெண்ணெய், தேவையான ஐட்டங்களும் இதில் எடுத்துருக்காங்க.
ஆ
இது வந்து இது வந்து ஜாம் ஐட்டங்கள், பேக்கரிகள் வாங்கக்கூடிய ஜாம் ஐட்டங்கள்.
இது என்ன வந்ததுன்னா? ஆ ஏன் லிட்டர் அப்படியே வருமா?
இது வந்து அஞ்சு கிலோ அப்படி ஒரு கிலோ கணக்காக வரும்.
ஆ கிலோவில் வருது.
இது வந்து பேக்கரி சைடு ஃபுல்லாக இதைத்தான் பெற்றுக்கொள்வாங்க. கேக் அடிக்கிறதும் கொடுக்குறாங்க, பேக்கரி ஃபுல்லாக இதில் பாய்ச்சி கொள்வாங்க.
ம்
மற்றது தலைக்கு இப்போ பாதுகாப்பு பாதுகாப்பு கேட்ட தலைக்கவசம், நெட் கேப் சொல்லி அந்த ஐட்டங்கள், நெட் கேப் ஐட்டங்கள்.
ஆ அந்த நெட் கேப்.
அது மற்ற எல்லாமே ரெப்பர்ஸ், ரெப்பர்ஸ்ன்னு சொல்லி அந்த ஃப்ரூ ஃப்ரூட்ஸுகளை ரப் பண்ணி விடுறது, பழங்கள் மற்றது கேக்கில் ரப் பண்ணி விடுற ரெப்பர்ஸ் ஐட்டங்கள், அந்த ஐட்டங்கள்.
ஆ
மற்ற கீழே உள்ள எல்லாமே
இதான் வந்து அந்த இப்போ புதுசாக வந்தது என்ன, அந்த மூங்கில்ல வந்த கரண்டி தானே?
மில்க் பவுடர் ஐட்டங்கள். மில்க் இது ஃபுல்லாகவே மரத்தில் ஆக்கப்பட்ட, மூங்கில் ஆக்கப்பட்ட கரண்டி.
ம்
அது நம்ம கேட்ட மாதிரி எடுத்துருக்குது.
இது வந்து அலுமினியம் ஃபோயில்.
பிளாஸ்டிக்கும் உற்பத்தி கொண்டு வர மற்ற அலுமினியம். இது வந்து அலுமினியம் ஃபொட். இது வந்து சூடு அப்படியே சூடாராமல் வச்சுருக்கக்கூடிய இந்த ஐட்டங்கள் ஃபுல்லாகவே இதில் வச்சுருக்குது. மற்ற சோவியட் ஐட்டங்கள், அந்த ஐட்டங்கள் எல்லாமே இருக்குது. இங்கால வந்தோடனே காஜு அந்த ஐட்டங்கள், அந்த ஐட்டங்கள் ஃபுல்லாக இதில் அப்படியே வருது. சாக்லேட் ஐட்டங்கள் மேலுக்குள்ளே அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பூசணி விதை, சியா விதை, ஆளி விதை, சூரியகாந்தி விதை, மற்றது கருப்பேலம் வந்து இது வந்து இப்போ கூடுதலாக டிரெக்டாகவே அப்படியே பெற்றுக்கொள்ளக்கூடிய எனர்ஜி கேட் ஐட்டங்கள் ஃபுல்லாகவே இருக்குது.
ஆ விதைகள். ம்
இதில் பாதாம் பருப்பு, பிஸ்தா பருப்பு, அது வால்நட்ஸ், அந்த ஐட்டங்களோடு சேர்ந்த மாதிரி தான் இந்த பூசணி விதையும் சியா சீட்ஸு, ஆளி விதை, சூரியகாந்தி விதை, அந்த ஐட்டம் ஃபுல்லாக இருக்குது இதில். அப்படி இருந்தால் இங்கால எசன்ஸ் ஐட்டம், சென்ட் ஐட்டங்கள், எசென்சியல் ஆயில், எசென்சியல் ஆயில்னு சொல்லி இதுகள் எல்லாமே இந்த கோயில் தேவைகளுக்குள்ள இருந்து, சோப் தயாரிப்புகளில் இருந்து, பத்தி குச்சி தயாரிப்புகள் இருந்து பெற்றுக்கொள்ளலாம்.
ஆ இந்த
வாசனை ஐட்டங்கள், தேவையான வாசனைகள் எல்லாம் பெற்றுக்கொள்ளலாம் எங்கள்கிட்ட. புது புது ஐட்டங்கள் இப்போ கூடுதலாக வந்திருக்குது. வித்தியாசமான வாசங்களில் வந்துருக்குது இப்போ எல்லாமே. இந்த ஐட்டங்கள் கீழே உள்ள ரிச் கேக் ரெப் பண்ணுற பேப்பர்ஸ், கேக் வச்சு ரெப் பண்ணுற பேப்பர்ஸும் அதோடு சேர்ந்த கட்டுற ரெப் பண்ண கூட கட்டுற கம்பி அது ஃபுல்லாக இது அந்த கலர்லேயே அந்தந்த கலருக்கு ஏற்ற மாதிரி ஏற்றுக்கொள்ளலாம்.
ஆ ஆ ரேப்பிங் ஷீட். ஆ அந்த கலரில். ம்.
இது வந்து ice cream cutter. Ice cream கட்டர்னு சொல்லி ஐஸ்கிரீமை கட் பண்ணி கோனில் அடிக்கிற கட்டர்ஸ் ஐட்டங்கள், கப்பில் அடிக்கிற கட்டர்ஸ் ஐட்டங்கள்.
ஆ
இங்கால பார்த்தோம்னு சொன்னால் ஃபுல்லாகவே எசன்ஸ் ஐட்டங்கள். எசன்ஸ் ஐட்டங்கள் சொல்லி சகல விதமான எசன்ஸ்களும் எங்கள்கிட்ட இருக்குது.
இதில் இருக்குது எல்லாமே.
எல்லாமே எசன்ஸ் ஐட்டங்கள்லாம் தேவையான ஐ ஐட்டங்கள்லாம் இருக்குது.
ம்.
எடுத்து கொழும்பு எங்களோட பிரான்ச்சஸ்லேருந்து பெற்றுக்கொள்ள மாதிரியும் இருக்குது. அவ்வளோ பெற்றுக்கொள்ளலாம். சகல விதமான எசன்ஸ்களும் இருக்குது. அதெல்லாம் பார்த்துக்கலாம். மேலுக்கு வந்து பத்தி ஐட்டங்கள், கூடுதலாக கூடுதலான பத்தியல் Indian பத்தியிலிருந்து உள்ளூர் தயாரிப்பு பத்தியல்லேருந்து எல்லாமே இருக்குது.
ஆ மேலே இருக்கிறது
நம்மளாம் இங்கே பார்க்கவே தெரியுது.
இங்கே சாம்பிராணி
இதில் பேரெல்லாம் எல்லாமே பத்தியல் ஐட்டம் ஃபுல்லாக.
எல்லாமே.
அப்படி இங்கே வந்தோம்னா இது இது ஃபுல்லாகவே கோடியல் ஐட்டங்கள். கோடியல் வந்து ஜூஸ் கரைக்கிற கோடியல் ஐட்டங்கள்லாம் ஃபுல்லாகவே இதில் இருக்கிறது. சன்குயிக்கு அப்படியான ரோஸ்ராப், எம்டி கோடியல், நெல்லி கோடியல், அப்படியே இந்த ஃபுல்லாக லிக்விட் ஐட்டம். மேலே உள்ளது வந்து பவுடர் ஐட்டங்கள்.
அது என்னது வந்து?
அது ரிங் ரிங் பவுடர் ஐட்டங்கள். அதுவும் வந்து இதுலேயே எல்லாமே சீனி, கலர்ஸ், எசன்ஸ் எல்லாம் மிக்ஸ் பண்ணி வர்றது.
ஆ
தண்ணி மட்டும் சேர்த்தா சரி, தேவையான அளவுலேயே எழுதி அதுலேயே எழுதியிருக்கிறோம்.
ஆ ஆ அதில் இருக்குது.
அதில் ப அதன்படி நீங்கள் தயாரிச்சிங்கன்னு சொன்னால் ரிங்ஸை பெற்றுக்கொள்ளலாம்.
ம்.
அதில் மற்ற அங்கால உள்ள சோஸ் ஐட்டங்கள், ஒவ்வொரு கம்பெனி சோஸ்கள் இருக்குது. மற்ற இது ஃபுல்லாகவே பத்தி ஐட்டங்கள், கீழே உள்ள பத்தி ஐட்டம். மற்ற பேரிச்சம்பழம், பேரிச்சம்பழத்துலேயும் நாலஞ்சு வகைகள் இருக்குது எங்கள்கிட்ட. இதை விட வேறு வேறு சூப்பர் டேட்ஸ்ன்னு சொல்லி நாலஞ்சு வகை பேக்கெட் டேட்ஸ் எல்லாம் நிறைய பெற்றுக்கொள்ளலாம் அதில். இது வந்து துவரம்பருப்பு, Indian துவரம்பருப்பு.
ம்.
துவரம்பருப்புன்றது இது வந்து துவரம்பருப்பு காய்ச்சறதுலேருந்து தானியங்கள் பொருட்களை பெற்றுக்கொள்ளலாம். இது பார்லி, பார்லி ரைஸ்ன்னு சொன்னால் கூடுதலாக எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அது பார்லி ஐட்டம். இது வந்து சிவப்பு அவரை, ரெட் கிட்னி பீன்ஸ்ன்னு சொல்லுவாங்க. கிட்னி பீன்ஸா கிட்னி பீன்ஸ்ன்னு சொல்கிற ரெட் பீன்ஸ் ஐட்டங்கள்.
இதுவா? ம்.
இது கருப்பெள்ளு, இது கருஞ்சீரகம்,
ம் ம்.
கருஞ்சீரகம், இது வேர் சுக்கு, கடுகு,
அது என்னது?
அங்கால உள்ளது பைத்தம்பருப்பு. பைத்தம்பருப்பு பயிரில் பைத்தம்பருப்பு பைத்தம்பருப்பு பொங்கலுக்கு பயிர், பொங்கலுக்கு மற்றது ப மோதகங்கள் அதுகளுக்கு பைத்தம்பருப்பு ஐட்டங்கள்.
ஆ, சின்னதாக இருக்கு. ம்
இதுகள் வந்து உளுந்து. மற்றது அங்கால உள்ளது கோதுமை, ஆட்டை அரிசின்னு சொல்கிறோம், கோதுமை அதான் அந்த ஐட்டங்கள்.
ஆ, போதும். ஆ, போதும்.
மற்ற அது மொச்சை, மொச்சை கொட்டையான மொச்சை தானிய ஐட்டத்தில் அதுவும் உண்டு.
ம் தான்
மற்ற இது கொள்ளு, கொள்ளு. மற்ற இது கசகசா, மற்றது பயறு, கடலை, அரிசி. மற்ற அதில் கடலைப்பருப்பில் ரெண்டு வகைகள் இருக்குது, ரெண்டு வகையான கடலைப்பருப்பு.
ரெண்டு வகை இருக்குது அதில். ம்
இந்த ஐட்டம் ஃபுல்லாக இதில் இருக்குது. இது பனங்கற்கண்டு. மற்றது வெள்ளை அவல், இது வெள்ளை அவல்.
ம் அவளில் ரெண்டு இருக்குது, வெள்ளையும் இருக்குது, அங்கே மற்றது.
இந்த ஐட்டம் பெற்றுக்கொள்ளலாம். வெள்ளையும் இருக்குது, சிவப்பும் இருக்குது.
ம்
இந்த அவல் ஐட்டங்கள், இந்த ஐட்டங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்மளிடம் பொழுத்தின் வகைகளும் உள்ளன.
அதில் பேக்கேஜ் பேக்கிங் பண்ண.
அங்கீகரிக்க அங்கீகரிக்கப்பட்ட பொழுத்தின் வகைகள்.
ஆஹா
இப்போ இப்போ கூடுதலாக அந்த பேக்கு உள்ளூர் உற்பத்தி பேக்கிங் பெப்ப பேக் பண்ணி விற்பனை செய்பவர்கள் வந்து மொத்தமாகவும் சில்லறையாகவும் பெற்றுக்கொள்ளலாம். இது வந்து தேவையான சைஸ்கள் இதில் இருக்குது. இது ரோலாகவும் பெற்றுக்கொள்ளலாம். இப்போ அது வந்து கூடுதலாக உங்களுக்கு தரப்படும். எவ்வளவு தேவையானாலும் எடுத்துக்கொ எத்தனை ரோல் என்றாலும் பெற்றக்கூடிய மாதிரி இந்த ஐட்டங்கள் இருக்கிறது.
இருக்கு. ம்
இங்கால வந்து ரிங் பவு பவுடர்
இங்கே இருக்குது. ஆஹா,
ரிங் பவுடர்னு சொல்லி இதில் வந்து நாலு கிலோ ஒரு பேக்கில் அடைச்சி வருது. இதை வந்து தண்ணி சீனி எல்லாமே சின்ன முதல் பார்த்த போல் அதே இதில் இது நாலு கிலோ தண்ணி மட்டும் மிக்ஸ் பண்ணால் சரியா.
தண்ணியை மட்டும் மிக்ஸ் பண்ணால் சரி.
இதில் ஐந்து வகையான வாசனைகள் இருக்குது. இந்த ஃப்ளேவர்ஸ் ஃப்ளேவர்ஸ்ன்னு சொல்லி mango, mix fruit, orange, falooda, pineapple அந்த ஐந்து வகையான வாசனைகள் இருக்குது.
ம் ம் ஃப்ளேவர்ஸில்
இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து கோயிலுக்கு தேவையான ஓம திரவியங்கள், நெல் பொறி ஐட்டங்கள். இது என்ன பொருள் என்றால் ஆயுர்வேத மூலிகை ஐட்டங்கள். ஆலிகை ஆயுர்வேத மூலிகை என்பது இப்போ தற்பொழுது நம்ம நாட்டில் தேவையான அத்தியாவசியமான ஒரு மருந்தாகும். அதுக்கு ஏற்ற வகையான மருந்து செய்வதற்கான உற்பத்தி பொருட்கள். அதில் வந்து இதில் அடங்கியுள்ள திப்பலி, அதிமதுரம், செவ்வள்ளி, மற்றது இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் மாயாக்காய், நெல்லி கெந்தகம், இங்கால பார்த்தீங்கன்னா சீந்தில், மற்றது இது சூரத்தாமரை, பரங்கி கிழங்கு, இது கண்ட திப்பலி, மற்றது இது கோரைக்கிழங்கு, இது இலவாங்க பட்டை, இது அத்திப்பட்டை.
ம்ஹும்.
மற்றது இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் தேத்தாங்கோட்டை. இது தேத்தாங்கோட்டை அழைக்கப்படும். தண்ணீருக்கு நல்ல ஒரு பயனை தரக்கூடிய ஐட்டங்கள். மற்றது திப்பலி ஐட்டங்கள். இது திப்பலி, இது சாத்தாவேலி. இது மட்டும் இல்லை, நிறைய ஐட்டங்கள் இருக்குது நம்மளோட பெற்றுக்கொள்ளலாம். அப்படியே பார்த்தோம்னு சொன்னால் இந்த கோயில்களுக்கு தேவையான அத்தனை ஓமத்துக்கு ஏற்ற ஐட்டங்கள் இது.
இது என்னது?
வெட்டி வேர், இது வந்து வெட்டி வேர்னு சொல்கிறது, இந்தியாவிலேருந்து வந்த வெட்டி வேர்.
ம்ஹும். ம்ஹும்.
இது லாமிச்சம் வேர், இந்த மாதிரி வரும். மற்றது இது மறிக்கொழுந்து.
இதில் இருக்க எல்லாமே மூலிகை தான்.
எல்லாமே மூலிகை ஐட்டங்கள், ஃபுல்லாகவே மூலிகை ஐட்டங்கள்.
ம்.
இது வந்து தொகையாக பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். உங்கள்கிட்ட கோயிலுக்கு தேவைக்கேற்ற மாதிரி இருக்குது, மருத்துவத்துக்கு ஏற்ற மாதிரி.
கடுக்காய் தோல்.
இது கடுக்காய் தோல், கடுக்காய், கடுக்காய் கோது ஃபுல்லாகவே இதில் இருக்கிறது.
ம்ஹும்.
மற்ற இது புனலைப்பழம், புனலைப்பழம், புனலைப்பழம்.
என்ன வளம்? ம்ஹும்.
இந்த ஐட்டம் ஃபுல்லாகவே. இது மட்டும் இல்லை, சகல விதமான மருத்துவ சாமான பொருட்களும் இங்கே நம்மிடம் பெற்றுக்கொள்ளலாம்.
ஆஹா, விஷ்ணு கிராந்தி. ம்.
இது விஷ்ணுகிராந்தி.
ம்.
அதில் மற்ற இது இதுதான் அமுக்குராய் கிழங்குன்னு சொல்லுவாங்க. அஷ்டவந்தனம், அதிமதுரம் என்று சொல்கிற பொருட்கள் இது எல்லாம்.
ஆ, இது அதிமதுரம்.
அஷ்டவந்தனம், அதிமதுரம், இருமலுக்கு சளிக்கு பாய்கிற பொருட்கள் இதுதான். இது பார்த்திங்கன்னா இது பேரிச்சம்பழம், பட்டியல் அடைக்கப்பட்ட கிலோ பட்டியல் அடைக்கப்பட்ட பேரிச்சம்பழம் ஐட்டங்கள்.
நான் கிலோவாக வாங்குறேன்னா இதை வாங்கலாம்.
கிலோவாக பெற்று சில்லறையாக பெற்றலாம், மொத்தமாகவும் பெற்றுக்கொள்ளலாம். இது வந்து ப்ளம்ஸ் ஐட்டங்கள்.
ம்.
கட்டி கற்கண்டு பழைய ஆள் பழைய காலத்தில் இது வந்தது, இதற்கு இப்பொழுது தூக்கி ஆரம்பித்திருக்கிறது. ரியல் சுகர் கேண்டி என்று கட்டி கற்கண்டு. இப்போ நாம் அந்த சின்ன சின்ன டைமண்ட் கற்கண்டு தான் பாய்க்கிறோம்.
கற்கண்டு. ஆ
இது கட்டி கற்கண்டு மொத்தமாகவும் சில்லறையாகவும் பெற்றுக்கொள்ளலாம். இது ஐஸும் சுகர், ஐஸும் சுகர் பேக்கரிக்கு ஏற்ற மாதிரி மொத்தமாகவும் பெற்றுக்கொள்ளலாம், சில்லறையாகவும் பெற்றுக்கொள்ளலாம்.
ஆ சரி சரி.
பச்சை கற்பூரம், கோயிலுக்கு தேவையான அந்த ஐட்டங்கள். மற்றது பட்டு, பட்டுகள்னு சொல்லி வகையான பட்டுகள்.
ம்.
அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால்
இந்த இருக்கு.
கோயில் தேவைக்கான வகையான பட்டுகள் ஒவ்வொரு சைஸும் இருக்குது. ஒரு மீட்டர், ரெண்டு மீட்டர், வானவில், நவக்கிரக பட்டு, மற்றது நூல் ஐட்டங்கள், அது எல்லாமே இதில் இருக்குது. இது வந்து தேவையான அளவு பெற்றுக்கொள்ளலாம் நீங்கள்.